மன உளைச்சல் தரும் கணவனை எப்படிங்க சமாளிக்கிறது? ஒரு நல்ல கணவன் வந்து தன்னோட மனைவியை எந்த விதத்துலையுமே காயப்படுத்த மாட்டாங்க. அவங்களோட மனநிலையை புரிஞ்சிக்கிட்டு ஒரு நல்ல புரிதலோட அவங்கள கஷ்டம், இன்பம், துன்பம் எல்லாத்துலேயுமே பங்கெடுத்துக்கிட்டு அவங்க வந்து தனக்கானவங்க, தன்னோட வாழ போகிறவங்க, தன் கடைசி வரைக்கும் வரப்போகிறவங்களும் அவங்க தான் அப்படி எல்லாத்தையுமே உணர்ந்து அவங்கள தாங்கவும் செய்கிற கணவன்களும் இருக்கத்தாங்க செய்கிறாங்க. இப்படிப்பட்ட கணவன்கள் மத்தியில் தான் ஒரு சில கணவன்கள் தன்னோட மனைவியை எப்போவுமே புரிஞ்சிக்காமல் அவங்க மனசை காயப்படுத்தி பேசிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அவங்க கஷ்டப்படுவாங்களே, இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு கூட துளி கூட யோசிக்க கூட மாட்டாங்க. நம்ம என்ன பேசுகிறோம், என்ன பேசக்கூடாது, எதையுமே யோசிக்க கூட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி மன உளைச்சல் தரும் கணவனோட வாழ்கிறது வந்து அந்த அந்த மனைவிக்கு ஒரு சவாலாக தாங்க இருக்கும். தொட்டத்துக்கெல்லாம் வந்து குறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலையை அவங்க செஞ்சிட்ருக்கும்போது அதில் என்ன குறை கண்டுபிடிக்கலாம், அதை வச்சு என்ன பிரச்சனை பண்ணலான்னு அதை ஏதாவது தேடிட்டு தான் இருப்பாங்க. பொது இடம்னு கூட பார்க்க மாட்டாங்க. நாலு பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கூட யோசிக்கிறது கூட கிடையாது. பொது இடத்துலையும் தன்னோட மனைவியை இழிவுபடுத்தி தான் பேசுவாங்க. சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி மரியாதை இல்லாமல் நடத்துவாங்க. அந்த பெண்ணோட சொந்த பந்தங்களுக்கு முன்னாடியும் அவங்கள இழிவுபடுத்தி பேசுவாங்க. அப்போது அந்த மனைவியோட மனநிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மனைவி ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டா கூட அவங்க பெற்றவங்கள தாங்க இழுத்து பேசுவாங்க. உன்னோட பெற்றவங்க சரியில்லை, உன் கூட பிறந்தவங்க சரியில்லை, நீ வளர்ந்த விதமும் சரியில்லை, உன்னை வளர்த்தவங்களும் சரியில்லை, இப்படிலாம் பேசும்போது அவங்களுக்கு அது மனசில் எந்த அளவுக்கு பாதிக்கும். அவங்க அதை எதிர்த்து கேட்பாங்க, என்ன என்னோடய பெற்றவங்கள பற்றி நீங்கள் பேசாதீங்க, உங்கள் குடும்பத்தை நீங்கள் பேசிக்கங்க, என்னோடய சொந்த பந்தங்களை பற்றி பேசாதீங்க அப்படின்னு பேசி எதிர்த்து பேசும்போது, நீ என்ன என்னை எதிர்த்து பேசுகிற அப்படின்னு ஒரு பிரச்சனையே கிளப்பி அந்த இடத்துல ஒரு பூகம்பமே கிளம்பிருங்க. இப்படியெல்லாம் நடந்து கொள்ளும்போது தான் அந்த மனைவியோட மனநிலை ரொம்பவுமே பாதிக்க ஆரம்பிச்சிரும். எப்போவுமே இப்படி நடந்துக்கிறாரே, இதுக்கு என்ன தான் பண்ணுறது, இந்த நிலைமையை எப்படி தான் மாற்றுறதுன்னு அந்த இடத்துல அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாத்துக்குமே அடிமையாக போகணும், அடங்கி தான் போகணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. உங்களோட உணர்வுகளை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. பரவாயில்ல, கணவர் தானே, பேசிட்டு போகட்டும், எதையுமே தாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல தூக்கி போடுங்க. இந்த நிலைமை நீடிச்சா உங்களோட மன அழுத்தம் அதிகமாயிடும். ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு கூட கொஞ்சம் பயந்த உணர்வு வர ஆரம்பிச்சிரும். நாம் சரியில்லையோ, நம்ம மேலே தான் தப்போ அப்படின்னு உங்களையே நீங்கள் குழப்பிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இவ்வளோ வலியை தாங்கிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கோமே, இதிலேருந்து மீண்டு வரணும்னு ஒரு தெளிவான முடிவை எடுங்க.
ஒரு தெளிவான மனநிலையோட அமைதியாக உங்கள் கணவரிடம் பேச முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் என் மீது கோபப்படுறது என்னால் தாங்கிக்க முடியலைங்க. நீங்கள் என்னை யாரோ மாதிரி நடத்துகிறீங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து என் உணர்வுகளை புரிஞ்சுக்குங்க. யாரிடமும் என்னை விட்டு கொடுத்து பேசாதீங்க. என் மீது சந்தேகப்படாதீங்க. நான் உண்மையாக தான் இருக்கேன். நீங்கள் இப்படி நடந்துக்கிறது எனக்கு மன உளைச்சலை தாங்க தருது. இப்படி பொறுமையோட அன்பாக எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க. இப்படி நடந்து கொள்ளாதீங்க. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இப்படி தெளிவாக எடுத்து சொல்லி பாருங்கள். சொல்கிறதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே அவர் நினைக்காம போனால், இது தொடர்கதையாகவே நீண்டுக்கிட்டு போனாலும் இனிமே இதை சமாளிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலை வரும்போது அதிலிருந்து நீங்கள் விலகி போகிறது தான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு ஆதரவு தர சொந்தங்களோ உங்களுக்கு நம்பிக்கையான உறவுகளோ அவங்கக்கிட்ட மனம் விட்டு பேசுங்க. ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களோட மனபாரமும் குறையும். மன கஷ்டத்துலேருந்து மீண்டு வர அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களோட தனிப்பட்ட திறமைகளை நீங்கள் வளர்த்துக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமாகவே உண்டாகும். மன உளைச்சலை எதிர்கொள்ளும் சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியும் மன உளைச்சல் அதிகமாயிட்டே இருந்ததுன்னா உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆலோசனையோட ஒரு தெளிவான ஒரு நல்ல முடிவை எடுங்க. உடல்நலமும் மனநலமும் ரொம்பவும் முக்கியம். உடல் நலத்துடன் மனநலமும் மரியாதையுடனும் வாழ்வது ஒவ்வொருவரின் உரிமை.